அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. இந்த பதிவு ஆணி உத்தரத்தை பற்றியது. பொன்னம்பலநாதன் அப்படின்னாவே நடராஜர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் தான் இந்த ஆணி உத்தரத்தில் நடக்கக்கூடிய இந்த மகா அபிஷேகம் தான் ஆணி மாதத்தில் உத்தர நட்சத்திரத்தில் அன்று நடராஜ பெருமானுக்கு நடக்கக்கூடியது. இந்த மகா அபிஷேகம் ஆணி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் அன்று நடக்கக்கூடிய இந்த அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பொன்னம்பலநாதனுக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடக்கக்கூடியவர், ஆறு முறை மட்டுமே அபிஷேகத்தை காணக்கூடியவர். இதில் வந்து இந்த ஆறு அபிஷேகங்களில் மிக இரண்டு மிக முக்கியமான அபிஷேகம் உண்டு. ஒன்று வந்து இந்த ஆணி மாதத்தில் உத்தர நட்சத்திரத்தில் வரக்கூடிய அபிஷேகம், இன்றொன்று மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரையில் வரக்கூடிய அபிஷேகம். இந்த ரெண்டு மட்டும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன் சிறப்பு வாய்ந்ததுன்னா இந்த ரெண்டு அபிஷேகம் மட்டும் அதிகாலையில் நடக்கக்கூடியது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தோட மகத்துவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் அதிகாலையில் நடக்கக்கூடிய இந்த இரண்டு அபிஷேகமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மற்ற நான்கு அபிஷேகமும் மாலை வேளையில் நடக்கக்கூடியது. இந்த பொன்னம்பலநாதன் சொல்லக்கூடிய நடராஜ பெருமானுக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் காணக்கூடியவர். இந்த ஆறில் இரண்டு அபிஷேகங்கள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒன்று ஆணி உத்தரம், இன்றொன்று மார்கழி திருவாதிரையில் நடக்கக்கூடிய அபிஷேகம். சரி, இவர் வந்து ஐந்து இடங்களில், அதாவது பஞ்ச சபைகளில் மட்டும் நடனமாடி தனது பக்தர்களுக்கு அருள்பாலித்திருக்கிறார். பஞ்சசபை. அந்த பஞ்சசபை என்ன அப்படின்னா பொன்னம்பலம், அதாவது பொன்னம்பல சபை, சிதம்பரத்தில் இருக்கக்கூடியது பொன்னம்பல சபை. இன்னொன்று வெள்ளியம்பலம், மதுரையில் பாண்டிய மன்னனுக்காக தனது காலை மாற்றி ஆடி பாண்டிய மன்னனுக்கு அருள் புரிந்த இடம்தான் இந்த வெள்ளியம்பல சபை. மூன்றாவது திருவாலங்காடு, அதாவது திரு திருவாலங்காடுன்னு சொல்லக்கூடிய திருவாலங்காட்டில் வந்து காரைக்கால் அம்மையார் பாடி அந்த பாடலுக்காக பொன்னம்பலநாதன் நடனமாடி காட்சி அருளிய இடம்தான் வந்து அந்த ரத்தின சபை, திருவாலங்காடு ரத்தின சபை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தாமிர சபை, திருநெல்வேலி, அதாவது நெல்லுக்கு வேலியிட்டு காத்து அருளிய இடம்தான் இந்த திருநெல்வேலி. இது வந்து பார்த்தீங்கன்னா தாமிர சபை. ஐந்தாவது குற்றாலம். இந்த திருக்குற்றாலத்தில் ஆண்டவன் வந்து பகவான் வந்து நடனமாடி தனது நடனத்தின் மூலியமாக பக்தர்களுக்கு காட்சி அளித்த இடம்தான் இது சித்திர சபைன்னு சொல்லப்படக்கூடியது. மொத்தம் ஐந்து சபைகள், அது பஞ்ச சபைன்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் மிகவும் உன்னதமாக நடக்கக்கூடிய இந்த மகா அபிஷேகம் இந்த ஆணி மாதம், வருகின்ற ஆணி மாதம், அதாவது இந்த ஆணி மாதம் நாளை புதன்கிழமை மதியம் ரெண்டு இருபத்தி ஒன்று வரைக்குமே உத்தர நட்சத்திரம் இருக்குது. அந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். திருமணம் திருமணத்தில் தடை, தொழில் போட்டி, தொழிலில் பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இது எதுவாக இருந்தாலும் இந்த மகா அபிஷேகத்தில் கலந்து கொள்வது, அந்த மகா அபிஷேகத்தை காண்பது, அந்த மகா அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்கள் வாங்கி தருவது மிக உத்தமம், ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்க, நான் இந்த அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேகம் அப்படின்னாவே இந்த பொன்னம்பலநாதனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் பொதுவாகவே பகவானுக்கு இருபத்தி ஓரு திரவியங்கள், நாற்பத்தி நாலு திரவியங்கள், ஐம்பத்தி ஓரு திரவியங்கள் என்ன அதுக்கு மேலேயே திரவியங்கள் எல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுது. பொதுவாக இந்த மகா அபிஷேகத்தில் நிறைய திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். சரிங்களா? இந்த மகா அபிஷேகத்தில் தங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது வந்து மிக சிறப்பு. சில பொருட்கள் மட்டும் நான் சொல்கிறேன், என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுப்பதால் என்னென்ன வந்து பொரு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, பச்சரிசி மாவு வாங்கி கொடுப்பதனால் கடன் பிரச்சனைகள் தீரும். தண்ணீர் தானமாக தண்ணீர் வந்து நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுக்கும் கொடுக்கும்போது மனசாந்தி உண்டாகும். இன்னொன்று பதி பஞ்சகவியம்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா பாவ நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லெண்ணெய் பக்தியை தரும். சந்தனாந்தி தைலம் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது சுகம் அளிக்கும். அரிசி மா பொடி அந்த மலநாசத்தையும் கடன் பிரச்சனைகளிலிருந்து விலக்கும் அளிக்கும். வாழைப்பழம் வாங்கி கொடுக்கும்போது சகல வசியமும் பயிர் தொழில் செழிக்கும். பலாப்பழம் உலக வசியம் தரும். திராட்சை பழம் பயம் நீக்கி திட ஆரோக்கியத்தை தரும். மாதுளை பழம் பகை நீக்கும். மாதுளை பழம் பகை நீக்கும், கோபத்தை தவிர்க்கும். அதே போல் நார்த்தம்பழம் வாங்கி கொடுக்கும்போது நல்ல புக்தியை, தெளிவான சிந்தனையை கொடுக்கும். தேங்காய் துருவல் அரசு உரிமை கிடைக்கும். இந்த அரசாங்கத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, கோர்ட் கேஸ் வசதியில் இருக்கிறவங்க, நிலப்பிரச்சனை இருக்கிறவங்களாம் அந்த தேங்காய் பூ வந்து அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது மிக சிறப்பு. நாட்டு சர்க்கரை பகை நீர்க்கும். அங்கு பங்காளி பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பங்காளி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து நாட்டு சர்க்கரை வாங்கி கொடுக்கும்போது பகை தீர்க்கும். அதே போல் பஞ்சாமிர்தம் வாங்கி தீர்க்கும் போது சகல தீர்க்க ஆயுள் கொடுக்கும். பஞ்சாமிர்தம் தீர்க்க ஆயுள் கொடுக்கும். நெய் வாங்கி கொடுக்கும் பொழுது மோட்சத்தை அளிக்கும். மோட்சத்தை நெய் வாங்கி கொடுக்கும்போது மோட்சத்தை அளிக்கும். பால் வந்து ஆயுள் விருத்தியை கொடுக்கும். எலும்பிச்ச சாறு வந்து பார்த்திங்கன்னா பயம், எம யம பயத்தை போக்கும். எலும்பிச்ச சாறு நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது தேவையில்லாத அந்த மரண பயம், யம பயத்தை எல்லாம் போக்கும். இளநீர் வாங்கி கொடுக்கும்போது நல்ல புத்திர சந்தானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் அருள் வேண்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த இளநீர் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது நல்ல புத்திர பாக்கியம் அருள் கிடைக்கும். கரும்பு சாறு வாங்கி கொடுக்கும்போது சாஸ்திர தேர்த்தியும், சாஸ்திரத்தின் நல்ல தேர்த்தியை கொடுக்கும், ஆயுள் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். வாசனை திரவிய பொடி வாங்கி கொடுக்கும் பொழுது ஆயுள் விருத்தி கிடைக்கும். மஞ்சள் பொடி வந்து வாங்கி கொடுக்கும்போது ராஜவசியம் உண்டாகும். நெல்லி முள்ளி பொடி, அதாவது நெல்லி முள்ளி பொடி வந்து நோய்களை தீர்க்கும். அன்னாபிஷேகம், அன்னத்தின் மூலியமாக செய்யக்கூடிய இந்த அன்ன அன்னம் சம்பந்தமாக வரக்கூடிய அன்னம் சாப்பாடு இருக்கிறது அன்னாபிஷேகம் செய்யும் பொழுது ஆயுள் ஆரோக்கியம் வந்து ரொம்ப திடப்படும். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கொடுக்கும்போது வெற்றியை உண்டாக்கும். திருநீறு திருநீர் நீங்கள் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது ஞானத்தை ஏற்படுத்தும். பச்சை கற்பூரம் நல்ல வாழ்க்கையை தரும். சந்தனம் செல்வத்தையும் சொர்க்க போகத்தையும் கொடுக்கும். சந்தனம் வந்து நல்ல ஒரு செல்வத்தையும் சொர்க்க போகத்தையும் கொடுக்கும். சரிங்களா? சங்கு தீர்த்தம், இந்த சங்கு நாள் வலம்புரி சங்கினால் வைத்திருந்து தீர்த்தத்தை வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது தீவினைகள், செய்வினைகள்லேருந்து இருக்கக்கூடிய தீவினைகள்லாம் நீங்கும். சொர்ணாபிஷேகம், சொர்ணத்தை கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது வைராகியத்தை உண்டாக்கும். கும்பநீர் கொண்டு, கும்பநீர் கும்பநீர் தெரியுங்களா? கும்பம், அந்த கும்பநீர் கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி அதே மாதிரி தயிர் நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது மகப்பேறு உண்டாக்கும். சாத்துக்குடி வாங்கி கொடுக்கும்போது துயர்களை நீக்கும். மாம்பழம் வாங்கி கொடுக்கும்பொழுது செல்வமும் வெற்றியும் கிடைக்கும். பன்னீர் வாங்கி கொடுக்கும்போது சர்வ நோய்களில் இருந்தும் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வைகள் உண்டாக்கும். பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்கும்போது சத்ரு பயம், சத்ருக்களால் ஏற்படக்கூடிய பயம் நீங்கும். சத்ருக்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். நாவற்பழம் நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது மனோபலத்தை உண்டாக்கும். நவரத்தின ஜலத்தை கொண்டு நீங்கள் அபிஷேகத்துக்கு தரும்போது தனதானிய விருத்தி உண்டாகும். புது வஸ்திரம் வாங்கி கொடுக்கும் பொழுது ராஜபோகம் உண்டாகும். அதே மாதிரி புஷ்பத்தால் அலங்கரிக்கும் பொழுது பூ வாங்கி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த பூ வாங்கி கொடுக்கும்போது மகிழ்ச்சியை உண்டாகும். இந்த மாதிரி நீங்கள் அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த பொன்னம்பலநாதனுக்கு, அந்த நடராஜ பெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பது மிக சிறப்பு. அதுவும் நாளைக்கு நடக்கக்கூடிய இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் ரெண்டு இருபத்தி ஒன்று வரைக்கும் உத்தர நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் அதிகாலையில் கொண்டு போய் இந்த நடராஜ பெருமானுக்கு, இந்த பொன்னம்பலநாதனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொள்வது மிக சிறப்பு. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. போக முடியாதவங்க வீட்டிலே விக்கிரகம் இருக்குது அப்படின்னாலும், சிவன் விக்கிரகம் இருக்குது, நடராஜ பெருமான் விக்கிரகம் இருக்குன்னா நீங்களே அபிஷேகம் செய்யுங்க. அப்படி இல்லை எங்ககிட்ட புகைப்படம் தான் இருக்குதுன்னா உங்களால் முடிந்த தேங்காய் பழம் நெய்வேத்தியமாக வைத்து இனிப்பு பதார்த்தங்கள் ஏதாவது செய்வது நெய்வேத்தியம் வைத்து கடவுளை வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை அந்த எம்பெருமான் பொன்னம்பலநாதன் அருள்வார். எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. ஜாதகம் பார்க்கிறதா இருந்தாலும் செய்வினை சம்பந்தமாக, அதேபோல் திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.